Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல அறியாமை என்னும் இருள் நீக்க அறிவு என்னும் வெளிச்சம் தேவை இந்த கட்டுரை தான் பார்க்க போறோம். இது part 2 video. Already part 1 video லைவ்லயே உங்களுக்கு நேற்று நான் போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு லிங்க் வேணும்னா எண்டு கார்டில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அதை வந்து நான் ஆல்ரெடி ரைட் பண்ணிட்டேன். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குன்றதுனால ரைட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு ரீட் அவுட் பண்ணி காட்டுறேன். நம்ம லாஸ்ட்டாக எதில் முடிச்சிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கள் அளவில் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு பிறர் நலம் பற்றி கருதாமல் வாழ்வோர் இன்னொரு ரகம். ஸோ இதோட தான் முடிச்சிருந்தோம். ஸோ இதோட கண்டினியூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நாம் ஒவ்வொருவரிடமும் உள்ள அபரிதமான ஆற்றலை நன்கு உணர வேண்டும். அனைவருக்கும் ஒளி வெளிச்சத்தை வாரி வழங்கும் சூரியன் கிரகணத்தின் போது நம் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அப்போது சூரியன் தனது ஆற்றலின் மேலுள்ள நம்பிக்கையை இழப்பதில்லை. உள்ளொளி என்பது கருப்பொருள். அது எப்போதும் அழிவதில்லை. அது எப்போதும் எழுதிக்கோங்க. அது எப்போதும் அழிவதில்லை. நம்மை சுற்றி நாம் காணும் தடைகள் இருளை போன்று தோன்றினாலும் அவற்றை செயலிழக்க செய்யும் ஆற்றல் நம் மனதுக்கு உண்டு என்பதை உணருங்கள். நாகார்ஜுனா என்ற தத்துவ அறிஞர் பல்வேறு வகை மாம்பழங்களை உவமையாக சொல்லி அதுபோல பலரகப்பட்ட மனிதர்கள் இருப்பதாக கூறுகிறார். சில வகை மாம்பழங்கள் பழுக்காமல் இருக்கும், ஆனால் பார்ப்பதற்கு பழுத்தது போல தோற்றமளிக்கும். இது முதல் வகை மாம்பழம். இரண்டாவது வகை மாம்பழம் உண்மையிலேயே நன்றாக கனிந்து சாப்பிடுவதற்கு ஏற்ற பக்குவமடைந்திருக்கும். ஆனால் அது தோற்றத்தில் காய் போல தோற்றமளிக்கும். சில மாம்பழங்கள் பழுக்காமல் இருக்கும், பார்ப்பதற்கும் காயாகவே தோற்றமளிக்கும்.
இவை மூன்றாவது வகையை சார்ந்தவை. நான்காம் வகை மாம்பழம் பார்ப்பதற்கும் பழுத்து காணப்படும், உண்மையிலேயே சுவைக்கும் போது பக்குவமாக இருக்கும். நாம் நான்காவது வகை மாம்பழத்தை போன்றவர்களாக இருப்போம். அவ்வாறு இருக்கும் பிறரிடம் உறவு பாராட்டுவோம். அவ்வாறு இருக்கும் பிறரிடம் உறவு பாராட்டுவோம். அடுத்து மூன்றாவது ரக மாம்பழத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஏனென்றால் அது தனது உண்மை நிலையை அப்படியே ஒளிவு மறைவின்றி வெளிப்படுத்துகின்றது. யாரையும் ஏமாற்ற முயற்சிப்பதில்லை. இரண்டாவது வகை மாம்பழம் நன்கு பழுத்து பக்குவமாக இருந்தாலும் காயாக தோற்றமளிக்கிறது. இத்தகையவர்கள் தங்களது உண்மை நிலையை உணர்ந்தால் திறமையை வெளிப்படுத்தி தானும் பயன்பெற்று பிறரும் பயன்பெற உதவலாம். ஆனால் முதல் வகை மாம்பழம் காகித பூவை போல தோற்றத்தில் நன்றாக காட்சியளிக்கும். ஆனால் யாருக்கும் பயன்படும் வகையில் பழுக்காமல் வெறும் தோற்றத்தையே கொண்டு இருக்கும். இப்படி பலர் இருப்பதை நாம் அறிவோம். ஆகவே நீங்கள் நான்காவது வகை மாம்பழமாக இருக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் உள்ளொளி என்பதற்கு தடை கிடையாது. அக இருள் அகலட்டும், அறிவொளி வீசட்டும். நம்பிக்கை ஒளியாக உங்கள் மனதை நிரப்பிக்கொண்டு பிறருக்கும் வழிகாட்டும் கலங்கரை விளக்கங்களாக திகழ வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ், வேற ஏதாவது essay writing, letter writing, Tamil katurai, English hand writing, Tamil hand writing, English hand writing, வேற ஏதாவது ரைட்டிங் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா உடனே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லைவா கூட நான் உங்களுக்கு போஸ்ட் போட்டுருவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.